வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் தமிழில் பார்த்துட்டு உள்ளே வந்திருப்பீங்க.
ஆமாங்க.
எதனால் நம்ம ஃபயர் சர்வீஸை கூப்பிட்டோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கோழி ஒன்று கிணத்துக்குள்ளே விழுந்துருச்சு. அந்த கோழி விழுந்து வந்து 15 நாள் கிட்ட ஆகுது. நம்ம கிணறும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆழமான கிணறு, பழைய காலத்து ரொம்ப பழைய கிணறு. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மழை காலத்தில் பாதி இடிஞ்சு விழுந்துருச்சு.
அது வத்தாத கிணறு, 80 அடி ஆழத்துல இருந்துச்சு சார். இங்கதான் சார் படிக்கட்டு இருந்துச்சு.
நம்ம ஒரு 2-3 பேர்த்த கூப்பிட்டு பார்த்தோம் கோழி எடுக்கிறதுக்கு. அவங்க வந்து கிணத்துக்குள்ளே வந்து இறங்குறது ரொம்ப கஷ்டம். அதுவும் பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து படிக்கட்டே இதில் எதுவும் கிடையாது. அதுவும் ஒரு சைட்லேருந்தே இறங்கணும். அதுவும் பார்த்திங்கன்னா அதனால் இறங்குறதுக்கு வந்து நம்ம ஒரு 2-3 பேரை பார்த்து கூப்பிட்டு பார்த்தோம், யாருமே இறங்குறதுக்கு தயாராக இல்லை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் கூகுளில் பண்ணி பார்த்ததில் உங்களுக்கு வந்து ஃபயர் சர்வீஸ் வந்து பல்லடம் அவங்க கான்டாக்ட் நம்பர் கிடச்சிது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்கள கூப்பிட்டேன். கூப்பிட்டோன்னே ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளேயே வந்துட்டாங்க. ஆனால் அந்த வகையில் அவங்கள ரொம்ப பாராட்டியே ஆகணும்.
இல்ல, நீங்க ரொம்ப பாஸ்டா இருக்கீங்க.
அதுக்கு உண்டான எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே வச்சுருந்தாங்க. உங்களுக்கு வந்தோடனே பார்த்தீங்கன்னா ஒரு மரம் ஒன்று நம்ம பக்கத்தில் இருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் கயிற்றை கட்டி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15 நிமிஷத்துக்குள்ளேயே எடுத்துட்டாங்க. கோழி வந்து பார்த்திங்கன்னா அப்போ உள்ளே ஒரு 4-5 ரவுண்டு அடிச்சிருக்கும். அப்போவும் பார்த்திங்கன்னா அது கோழி வந்து டயர்டே ஆகலை, உள்ளேயும் இற கிடச்சிருக்கும் போல். அதே நல்லா ஹெல்த்தியாக தான் இருந்தது.
வந்தாச்சு வந்தாச்சு வந்தாச்சு. இன்னும் 20 அடியில் இருக்கிறார். மெதுவா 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 மெதுவா. டைட் கொஞ்சம் டைட் பண்ணி கேளுங்க. எனக்கு தண்ணி கொஞ்சம் குறைச்சிடலாமா இல்லைண்ணா? தண்ணி இல்லைங்க. எதுங்க? பீஸ் கட்டை அது ஓடாது.
அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எடுத்து நம்ம வெளியே தீவனம் வச்சுருப்போம். அந்த வீடியோவும் நீங்கள் பார்ப்பீங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாக செயல்பட்டாங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இறங்கி கொஞ்சம் கூட பயமே இல்லாமல் பார்த்தீங்கன்னா அதில் படிக்கட்டே இருக்காது. நீங்கள் பார்த்துருப்பீங்க வீடியோவில் பாருங்கள். அதாவது சும்மா செவுரு மட்டும்தான், அந்த செவுத்துலேயே வந்து அவ்வளோ தைரியமாக கீழே இறங்கி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆழமான கிணறு. தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா இல்லை. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த சீசனே வந்து எல்லா பக்கமே ட்ரை சீசன் தான். அதனால் தண்ணி வந்து ஒரு அரை அடி ஒரு அடி தான் இருக்குது. அதனால் இறங்கி உள்ளே வந்து அவங்களுக்கு பிரச்சனை இல்லை, தண்ணியில் எதுவும் இருக்காது. அந்த அதில் வந்து பார்த்திங்கன்னா கோழி எடுத்து வெளியே விட்டார். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அவங்கள டெடிகேட் பண்ணுறதுக்கு இந்த வீடியோவே அவங்கள டெடிகேட் பண்ணுறதுக்கு தான் இந்த வீடியோவே போடுறேன்.